வணக்கம். தமிழ் மொழி சிறப்புகளை பற்றி அறிவோமா? தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். நம் தாய்மொழியாம் தமிழ் காலத்தில் முந்தியது மட்டுமன்று, உலகின் முதன் மொழியும் ஆகும். வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த பெருமை நம் தமிழ் மொழிக்கு உண்டு. தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து பிரிவுகள் தன்னகத்தே கொண்டு திகழ்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உயரிய தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தியது நம் தமிழ் பண்பாடு. உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு வளமான சொற்களை உடையது நம் அன்னை தமிழ்மொழி. பழமைக்கு பழமையாய் இலக்கிய வளம் உடையதாய் நிற்பதோடு புதுமைக்கும் புதுமையாய் கருத்து செல்வம் நிறைந்ததாய் என்றும் இளமையோடு விளங்குவது நம் தமிழ்மொழி. யாமறிந்த மொழிகளிலே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியதாவது எங்கும் காணும் என்ற பாரதியாரின் கூற்றிற்கு இணங்க தமிழ் மொழியை கற்று தமிழை வளர்ப்போம். தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழியவே. நன்றி.